காரணமே இல்லாம வீட்டில் சண்டை வருதா? மயிலிறகை ஒரு இடத்தில் வச்சு பாருங்க. உங்க வீட்டில் காரணமே இல்லாம பிரச்சனைகள் நடக்குதா? ஒருத்தருக்கும் மனசே சரியாக இல்லாம பதட்டம், வேலையெல்லாம் செட் ஆகாம போகுதா? எத்தனை முயற்சி பண்ணாலும் அதிர்ஷ்டம் கதவு திறக்க மாட்டேங்கிறது போலதான் இருக்கா? அப்படின்னா உங்க வீட்டுக்குள்ள ஒரு சிறிய மாற்றம் தான் போதும். அது என்னன்னு பார்த்தா மயிலிறகு. நம்ம ஊர்ல பழங்காலத்துல இருந்தே மயிலிறகு வீட்டுக்குள் நல்ல சக்தியை வரவழைக்கும் அதிர்ஷ்ட சின்னம்னு நம்புறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா மயில் தான். மயில் சாதாரண பறவை இல்லை. விஷத்தை கூட உட்கொண்டாலும் அதுக்கு எதுவும் ஆகாதாம். அதனால்தான் அதன் இறகுகளுக்கும் விஷத்தையோ கெட்ட சக்தியையோ தாங்காத ஆற்றல் உண்டு என்று பழமையான சாஸ்திரங்கள் சொல்றது. அதே இறகு நம்ம வீட்டுக்குள்ள இருக்கா? அப்போ அந்த வீட்டுக்குள்ள வரப்போற எதிர்மறை சக்தி கதவுக்குள்ள நுழைந்த உடனே திரும்பிவிடும். மயிலிறகு வீட்டுக்குள்ள வச்சா என்ன நன்மை? வீட்டில் நேர்மறை சக்தி அதிகரிக்கும், மனுஷங்களுக்கு அமைதியா இருக்கும், குழந்தை படிப்புல கவனம், நினைவு திறன் கூடும், குடும்பத்திலும் அன்னெசரி ஃபைட்ஸ் கம்மியாகலாம், தொழிலிலும் வாய்ப்புகள் திறக்க ஆரம்பிக்கும். ஒரே வார்த்தையில சொன்னா வாழ்க்கை மெதுவா மேல் நோக்கி ஏற ஆரம்பிக்கும். சிலர் வீட்டுல படிக்கிற குழந்தை கவனம் இல்லாம இருக்குது, மொபைல் அடிக்ஷன் கம்மியாவதில்ல அப்படின்னு வருத்தப்படும். அவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ். படிப்பறை மேஜையில ஒரு மயிலிறகு வச்சிருங்க. அது குழந்தைக்கு கான்சென்ட்ரேஷன் கொடுக்கும்னு நிறைய பேரு அனுபவத்தால சொல்றாங்க. நம்புனா நன்மை, ஏன் நம்பாம வச்சாலும் நன்மைதான். வீட்டுல அடிக்கடி கண் திருஷ்டி, சண்டை, ஹெல்த் இஷ்யூஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய பேருக்கு காமன். அந்த நெகட்டிவிட்டியை கட் பண்ணதான் மயிலிறகோட பெரிய வேலை. வாஸ்து பிரச்சனையும் இது சமப்படுத்தும். நம்ம முன்னோர்கள் தேவையில்லாம நம்பிக்கை வச்சா இல்ல, அனுபவத்துல பார்த்துதான் வாழ்க்கை வழிகாட்டுறாங்க. அப்படின்னா மயிலிறகு எங்க வைக்கணும்? வீட்டின் மெயின் என்ட்ரன்ஸுக்கு மேலலாம், ஹால் பக்கத்துலயும் வச்சுக்கலாம். படிப்பறை, ஆபீஸ் கவுண்டர் எங்க வச்சாலும் அது நல்ல சைன் தாங்க. ஒரு ஃபைன் லைன் மட்டும் மயிலிறகு தரையில் விழுந்துதான் இருக்கக்கூடாது. உயரத்தில் வீட்டு அழகோட வச்சீங்கன்னா ஆத்து மாத்திரம் நல்லது அல்ல, ஆன்மீகத்துக்கும் நல்லது. இப்போது ஒரு கேள்வி, இது உண்மையாகவே வேலை செய்யுமா என பலர் நினைப்பாங்க. ஆனா சில விஷயங்கள் விஞ்ஞானத்தால் மட்டும் அளவிட முடியாது, வாழ்க்கை அனுபவம் சொல்லும். இன்று வீட்டுக்குள் ஒரு மயிலிறகு வைத்து பாருங்கள். மாற்றம் மெதுவா தானா இருந்தாலும் நேர்மறை உணர்வு உங்களுக்கு நிச்சயமா வரும். மாற்றத்தை உணர்றது நம்ம மனசுதானே. முயற்சி செய்து பாருங்கள், நல்ல அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும்.